என் தந்தை அலி ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்டேன். இது மூவாயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஓராவது ஹதீஸ். இந்த முஹம்மது பின் ஹனஃபியா அப்படிங்கிற ஒரு சஹாபி தாபி, இவர் யார் அப்படின்னா அலி ரலியல்லாஹுடைய பையன். அதாவது அலி ரலியல்லாஹுக்கு இன்னொரு பையனும் இருந்தாங்க, ஹசன் ஹுசன் இல்லாம இன்னொரு பையனும் இருந்தாங்க. இவங்க வந்து ஹனஃபியா அப்படின்னு சொல்லி ஃபாத்திமா ரலியல்லாஹு ரசூல்லா மரணிச்சு ஆறு மாசத்துல இறந்துடுறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அலி ரலியல்லாஹு ஒரு முப்பது வருஷம் வாழ்றாங்க, உயிர் வாழ்றாங்க. அப்ப அந்த காலகட்டத்தில் ஒரு கல்யாணம் பண்றாங்க. அப்ப அவர் மூலமா ஒரு மகன் பிறக்கிறார். அவர் வந்து ஹனஃபியா முகம்மதுங்கிறவர். அந்த ஹனஃபியாங்கிறவங்க அவங்களுடைய அம்மா முகமது பின் ஹனஃபியா அப்படிம்பாங்க அவங்கள. அப்ப அவங்க வந்து கேட்குறாங்க அலி ரலியல்லாஹு, அப்பா அப்பா மக்களில் சிறந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரசூல் அவர் சொல்றாரு அலி ரலியல்லாஹு அபூபக்கர் அப்படிங்கிறாங்க. இது ஷியாக்கள்லாம் பார்க்கணும். ஏன்னா ஷியாக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு அப்புறம் வந்து இந்த உம்மத்துல சிறந்தவங்க யாரு, அலி ரலியல்லாஹு தான் சிறந்தவங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா இங்க அலி ரலியல்லாஹுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன, அபூபக்கர் தான் சிறந்தவங்கிறாங்க. அப்போ வந்து அலி ரலியல்லாஹு தான் வந்து ரொம்ப ஒரு தகுதியான ஆளு கிலாஃபத்துக்கு. உமர் அபூபக்கர் உமர்லாம் வந்து அவங்கள்ட்ட இருந்து அநியாயம் பண்ணி அபகரிச்சிட்டாங்க அப்படிங்கிறது ஷியாக்களுடைய வாதம். ஆனா நஹஜுல் பலாகா அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்கு, அதே மாதிரி யா ஷாஃபி அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்கு. இது ரெண்டும் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு புகாரி முஸ்லீம் மாதிரி, நமக்கு எப்படி புகாரி ரொம்ப வெயிட்டோ முஸ்லீம் எவ்வளவு வெயிட்டோ அது மாதிரி அவங்களுக்கு அந்த ரெண்டு புஸ்தகம். அந்த நஹஜுல் பலாகாங்கிற அந்த புஸ்தகத்தை பொறுத்த வரைக்கும் அலி ரலியல்லாஹு வாரம் வாரம் ஜும்மா பயான்கள் பண்ணாங்கல்ல, அந்த பயான்களுடைய தொகுப்பு அவங்க எழுதி வச்சிருக்காங்க. அதே மாதிரி அலி ரலியல்லாஹு லெட்டர்கள் எழுதுனாங்கல்ல, அதோடைய தொகுப்புகள் அவங்க எழுதி வச்சிருக்காங்க. அதுல எங்கெல்லாம் ரசூல்லாவை வந்து நினைவு கூர்றாங்களோ அதற்கு அடுத்த இடத்துலயே அபூபக்கர் உமர் உஸ்மான் இவங்க மூணு பேரையுமே நினைவு கூறுவாங்க. ஆனா அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த புக்கில் இருக்கிற அந்த மொழிபெயர்ப்பாளர்கள் பேரை வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ண மாட்டாங்க. அது வந்து பிறகு வந்தவர்கள் பிறகு வந்தவர்கள் அப்படி வேற மாதிரி, அதாவது ஒரு மனிதர் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க வேற மாதிரி பண்ணிடுறாங்க. ஆனா பின்னாடி வந்தவங்க யாரு, இவங்க தான். அது இந்த ஹதீஸ் மூலமா நமக்கு வந்து தெரியுது. அலி ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, எனக்கு அப்ப ரசூலாக்கு அப்புறம் இந்த உம்மத்துல சிறந்தவங்க யாரு அப்படின்னா அபூபக்கர், ரெண்டா பிறகு யாரு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிறாரு மகன். இவர் சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு சொல்றாங்க உமர் அப்படிங்கிறாங்க. பிறகு உஸ்மான் என்று இவர் கூறி விடுவார் என்று என் தந்தை கூறி விடுவார் என்று நான் பயந்து நான் மாத்தி கேள்வி கேட்டேன். பிறகு நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அலி ரலியல்லாஹு வந்து சிரிச்சுட்டேன், இல்ல அப்படின்ட்டாங்க, நான் வந்து ஒரு சாதாரண ஒரு முஸ்லிம் அப்படின்ட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த பதில் வருது. அப்ப அது அபூபக்கர் உமருடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கணும்.